நன்றி பாராட்டி, அடுத்ததாக சிம்ம குரலுக்கு சொந்தக்காரர், சிந்தாமணி நாயகன் பெயர் கொண்டவர், சமண மேடைகட்கு இவர் நடுவர், தீர்ப்புகளை ஈர்க்கும்படி சொல்வதில் வல்லவர், வார்த்தை வருணனைகளில் வல்லவர், சிரேணிக வருணனை பேச வருகிறார் முனைவர் ப. ஜீவகன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வணக்கத்திற்கும் போற்றுதலும் கூறிய சொசிக்ஷி லட்சுமிசேன பட்டாரக பட்டாச்சாரிய மகாசுவாமிகளை வணங்கி இந்த அற்புதமானதொரு வசன கவிதை நூலை வெளியிட்டு இந்த மேடைக்கு அழகு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய மாண்பமை நீதி அரசர் அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். பெரியோர்களே, தாய் தமிழ் அன்னைக்கு சமணர்கள் செய்த கொடை எண்ணற்றது, ஏராளமானது, எண்ணிவிட முடியாதது. தமிழ் அன்னைக்கு சமணர்கள் செய்த கொடையை தவிர்த்துவிட்டு தமிழ் அன்னையை பார்த்தால் அவள் வெறுமனே இருப்பாள் என்று முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் சொன்னது. அந்த அளவிற்கு சமணர்கள் தமிழ் அன்னைக்கு கொடை செய்திருக்கிறார்கள். புராண நூல்களில் தொடங்கி காப்பியங்களில் தொடங்கி இலக்கணம், சிற்றிலக்கியம் என்று எதை தொட்டாலும் அதில் சமணர்கள் முத்தாய்ப்பான நூல்களை வழங்கி இருக்கிறார்கள். மாற்றத்தின் காரணமாக தமிழ் இலக்கியம் இன்று வசன கவிதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழார்ந்த சமயம் கேட்கிறது, அறிஞர்கள் கேட்கிறார்கள், சமணர்கள் எல்லா வகையிலும் முன்னின்றார்கள். இப்பொழுது வசன கவிதைக்கு சமணர்கள் யாரேனும் உளரா என்று தமிழ் அறிஞர்கள் கேட்கும் கேள்விக்கு இதோ எங்கள் தங்க சாரா இருக்கிறார் என்று அற்புதமான ஒரு சிரேணிகன் சரிதத்தை படைத்து தமிழ் கூறும் நல் உலகுக்கு ஒரு முத்தாய்ப்பான நூலை வழங்கியிருக்கிறார் என்றால் சமணர்கள் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு நூல் இது. சார், ஒரு நூலை படிச்சா அதுல இருந்து என்ன பயன் கிட்டும், கற்றதும் பெற்றதும் எப்படி என்பதை மாண்பமை நீதி அரசர் அவர்கள் மிக அழகாக முத்தாய்ப்பாக இந்த நூலினுடைய சாராம்சத்தை சுருக்கமாக சொல்லிவிட்டார்.
தங்கசாரா என்னிடம் வந்து நீங்களும் 15 நிமிடத்தில் முடித்து விட வேண்டும் என்று சொன்னார். நானும் அவரிடம் சொன்னேன், கண்டிப்பாக 15 நிமிடங்களில் இதை முடிக்க முடியாது. காரணம் ஏனென்றால் அவ்வளவு கொட்டி கிடக்கிறது இந்த நூலில். இந்த நூலை நான் எப்படி படித்தேன் என்பதை சொல்கிறேன். 3 முறை படித்தேன். ஒரு முறை தமிழினுடைய சுவைக்காக அவருடைய கவிதைக்காக படித்தேன். மற்றொரு முறை படித்தேன், சிரேணிகனுடைய சரிதத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக படித்தேன். மற்றும் ஒரு முறை படித்தேன், சமண ஆகம கருத்துக்கள் ஆழ்ந்து கிடக்கிறது, அதற்காக படித்தேன். பெரியோர்களே, நீங்களும் 3 முறை இந்த நூலை படித்தால்தான் இதை முழுமையாக படித்த திருப்தி ஏற்படும். ஒரு காப்பியம் ஏற்றக்கூடிய புலவன் தன்னுடைய வழிபடு தெய்வத்தை வணங்கி தொடங்குவான். அப்படி தங்கசாரா அவர்கள் எந்த பகவானை வணங்கி தொடங்கினார் என்றால் பகவான் மகாவீரரை வணங்கி தொடங்கி இருக்கிறார். ஏனென்றால் இந்த சிரேணிகன் வாழ்ந்த காலம் பகவான் மகாவீரருடைய காலம். யார் யாரெல்லாம் பகவான் மகாவீரர் காலத்தில் தோன்றிய காப்பிய தலைவர்கள் என்று சொன்னால், பெருங்கதையினுடைய தலைவன் உதயணன் மகாவீரர் காலத்தில் தோன்றியவன். சீவக சிந்தாமணியுடைய காப்பிய தலைவன் மகாவீரர் காலத்தில் தோன்றியவன். இந்த சிரேணிகனும் மகாவீரர் காலத்தில் தோன்றியவன். அதனால் அவர் அழகாக காப்பு ஏற்றுகிறார். நீங்க இந்த காப்பியத்தில் வர்ணனை எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு வர்ணனைனா என்ன சார்? அது தெரியணும் இல்ல. வர்ணனைனா என்ன? வர்ணனை என்பது என்ன என்றால், ஒரு படைப்பாளன் எந்த காட்சியை பார்க்கிறானோ அந்த காட்சியை படிப்பாளனுடைய மனதில் இருத்தக்கூடிய வார்த்தைகளை போட்டு எவன் ஒருவன் எழுத தெரிந்திருக்கிறானோ அவன்தான் படைப்பாளன். அப்படி சிரேணிகன் சரிதத்தை தன் மனக்கண்ணால் பார்த்த தங்க சாரா அவர்கள் தன்னுடைய எழுத்து தூரிகையால் நம்முடைய மனக்கண்ணில் நிற்கிறார். இந்த நூலை படிக்கும் போது சிரேணிகன் கண்முன் நடமாடுகிறான். சேனினி தேவியார் வருகிறார்கள். ராஜகிரமம் கண்முன்னால் நிற்கிறது. சேனினி தேவி சிரேணிகனுடைய அடாத செயல், ஒரு முனிவருடைய கழுத்திலே பாம்பை போட்டு விடுகிறான். அதை படிக்கும் போது மெய் சிலிர்க்கிறது. இப்படி இந்த காப்பியத்தில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு சுவையான செய்தியும் நம் மனக்குன்னால் கண்டு வந்து நிறுத்துகிறார் என்று சொன்னால், இந்த தங்கசாரா அவர்கள் உண்மையிலேயே தங்கம் சேர்ப்பதுதான் சிறந்தவர் என்று நினைத்தேன். ஆனால் தங்க கவிதையை படைப்பதில் சிறந்தவர் என்பதை முத்தாய்ப்பாக இந்த நூலின் வழியாக சொல்லி சென்றிருக்கிறார். பெரியோர்களே, எப்பொழுதும் தன்னை தாழ்த்திக் கொள்பவன் உயர்த்தப்படுவான் என்பது ஒரு பழமொழி. அப்படி இந்த நூலை படிக்கும் பொழுது காப்பு செய்யுளாக எழுதுகிறார். அவை அடக்கமாக தன்னை பற்றி கூறுகிறார். நான் பெரிய கவிஞன் இல்லைங்க, சாதாரண கவிஞன். எப்படி அதை தன்னை தாழ்த்தி சொல்கிறார் பாருங்களேன். தரை நனைந்ததையே கரை நிரப்பியதாய் கர்வம் கொள்ளுமா முகில்.
கேணியின் அடி தொட்டதையே ஆழியின் ஆழம் கண்டதாய் தப்பட்டமிடுமா நுணல், தென்னை தொட்டதையே விண்ணை தொட்டதாய் தன்னை நினைக்குமா அணில், வால் நீளத்தை வைத்து வானத்துக்கே நீளம் தந்ததாய் வட்டமிட்டு கொண்டிருக்கும் வானவில், தெருக்களில் வீசியபடியே அருக்கனை குளிர்வித்தாய் ஆர்ப்பாட்டமிடும் மாருதம் என்று தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து, நான் சாதாரண ஒரு மனிதன், நான் படைத்த நூலில் இருக்கக்கூடிய பிழைகளை நீக்கி நீங்கள் படிக்க வேண்டும் என்று மிக அழகாக தன்னை அவையடக்கத்தோடு கூறுகிறார். பெரியோர்களே, எந்த காப்பியமாக இருந்தாலும் அந்த காப்பிய கதைக்களத்தில் வரக்கூடிய நாட்டினுடைய சிறப்பை பாடுவது சிறப்பு. புகார் நகரத்தையும் மதுரை நகரத்தையும் சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் பாடுகிறார். சீவக சிந்தாமணியில் ராசமாபுரத்தினுடைய சிறப்பை பாடுகிறார். இங்கே கவிஞர் தங்கசாரா ராஜகிரகத்தினுடைய சிறப்பை எப்படி பாடுகிறார்கள் என்று சொன்னால், ஆரிய கண்டத்தில் அமைந்ததோர் அணிமிகு மாத தேசம், அன்பும் கருணையும் அணி சேர்ந்து இரு கை கோர்த்து வீசும். இப்படி இந்த அழகாக ராஜகிரகத்தினுடைய அழகையெல்லாம் சொல்லி செல்கிறார். இந்த காப்பிய நாயகனை பத்தி கொஞ்சம் சொல்லணும் இல்லைங்களா? முதல்ல எடுத்த உடனே தன்னுடைய காப்பிய நாயகனை பத்தி சொல்லணும். சிந்தாமணியில திருத்தக்க தேவர் ஜீவகனை பத்தி இப்படிதான் சொல்றார். கலையினது அகலமும் காட்சிக்கின்பமும் சிலையினது அகலமும் வீணை செல்வமும் மலையினது அகலிய மார்பன் இல்லது உலகினில் இளையன ஒருவன் ஆயினான் என்று தண்டி அலங்காரம் கூடிய காப்பிய தலைவனுக்கு ஒத்த போல் சீவக சிந்தாமணியில் சீவகனை படைத்து காண்பிக்கிறார் திருத்தக்க தேவர். அப்படி இங்கே சிரேணிகனை நமது கவிஞர் தங்கசாரா எப்படி பாடுகிறார் என்றால், வர்த்தமானரின் சமவசரணத்தை தன் சரீரம் குளிர குளிர கண்டவன், மகாவீர பகவானின் கோபிதத்தை தன் சிந்தை மகிழ மகிழ கண்களால் உண்டவன், சமவசரணம் எனும் அறமணற்பரப்பில் ஆனந்தமாய் ஆடியபடி உருண்டோடிய நந்தவன். இப்படி காப்பிய நாயகனை மிக அழகாக வர்ணித்து செல்கிறார். இங்க தொகுப்பாளினி கீதா அவர்கள் சொன்னாங்க, ஒரு கம்பனுக்கு கிடைத்த சடையப்ப வள்ளலாக. இல்லை இல்லை, அவர் கம்பன் தான், நான் ஒற்றுக்கொள்கிறேன். ஒரு சடையப்ப வள்ளலுக்கு கிடைத்த சடையப்ப வள்ளலாகத்தான் நான் பார்க்கிறேன். எப்பவுமே கவிஞர்கள் காமத்தை சொட்ட சொட்ட பாடுவதிலே வல்லவர்கள், பெண்ணின் அழகை மெருகூட்டி பாடுவதிலே வல்லவர்கள். அப்படி நம்முடைய கவிஞரும் ஒரு வனப்பெண்ணை ரசித்து ரசித்து ருசித்து எழுதியிருக்கிறார்.
யமதண்டனின் வனப்பெண் அவள், பெயர் திலகவதி. அவர் மனசுல அந்த காலத்துல ஏதோ ஒரு பச்சை தவாணி இம்சை செய்திருக்கிறது. அந்த பச்சை தாவாணியை எங்கு பொருத்தி காண்பிக்கலாம் என்று நினைத்து பார்த்திருக்கிறார். அந்த வனதேவதையாக அழகான திலகவதிக்கு பச்சை தாவாணி அணிந்து இங்கே எழுத்து அழகு சேர்த்திருக்கிறார். எப்படி என்றால், ஒரு நாள் கொஞ்சம் கவனிங்களேன், நம்ம கவிஞர் அழகா பாடி இருக்கிறத பழைய எண்ண ஓட்டத்தோட எழுதியிருக்கிறார். ஒரு நாள் பச்சை தாவணியில் பாதம் கொண்டு நடந்து வந்தது திலகவதி என்னும் பாரிஜாதம். பார்த்து பார்த்து செதுக்கி எடுத்து சிலையாய் வந்த சக்க சிவந்த தேகம். எதுகையும் மோனையும் ஏய்பும் எப்படி கொட்டி கிடக்குது பாருங்க. பார்க்க பார்க்க பார்வேந்தனுக்குள் பசுமையாய் பரவியதெங்கும் இன்ப நாதம். எதுகைக்கும் மோனைக்கும் கஷ்டப்படுவாங்க புலவர்கள். புலவர் தோ ஜம்புகுமாரன் ஐயா தான் சொன்னார். அவர் எழுதும் போது பார்த்தீங்கன்னா கை இப்படி ஆடிட்டே இருக்கும். ஏன் உங்களுக்கு கை இப்படி விரல் ஆடுதுன்னு நான் கேட்டேன். தெரியல பாடினார். இல்ல, அதுக்கு நான் காரணம் சொல்றேன்னு. என்ன சொல்லுன்னார். 247 எழுத்தும் உங்க விரல் நுனியில வந்து என்ன பயன்படுத்து என்ன பயன்படுத்துன்னு உங்க விரலை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்குங்க ஐயா, அதனாலதான் உங்க விரல் ஆடிட்டு இருக்குன்னு. அந்த குருவை, ஞான குருவை இவர் பெற்றதால் இவருடைய எழுத்தும் அவரை போலவே மின்னி மிளிரி கொண்டிருக்கிறது. படிக்க படிக்க சுவைகள். நான் வீட்டில் உட்கார்ந்து தான் படிச்சிருக்கேன். இல்லைங்க, நான் ராஜகிரகத்தில் உட்கார்ந்து படிச்ச ஞாபகம் வருது எனக்கு. படிப்போர் கண் முன்னால் அந்த படைப்பாளனுடைய படைப்பு நிற்கிறது என்று சொன்னால் அதுதான் வெற்றி. அது போல அந்த யமதண்டனுடைய பெண்ணை மிக அழகாக நேர்த்தியாக பாடியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா சேலினி தேவியினுடைய அழகையெல்லாம் பாடியிருக்கார். இந்த நூல்ல நீங்க நினைக்கக்கூடிய அத்தனை சுவையும் இருக்கு. சங்க இலக்கியத்தில் இருந்து தொடங்கி இன்று இருக்கக்கூடிய இலக்கியங்களுடைய அத்தனை எழுத்துக்களையும் அவர் பயன்படுத்தி இருக்கிறாரோ என்று எண்ண தோன்றுகிறது. நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் வெகுளி பெருமிதம் சொல்லக்கூடிய அத்தனை சுவைகளும் இந்த நூலில் இருக்கிறது. நான் தேடி பார்த்தேன். நகையை சொன்னவர் உவகையை சொல்லியிருப்பாரா, உவகையை சொன்னவர் அழுகையை சொல்லியிருப்பாரா, எல்லாமே சொல்லியிருக்கிறார். சிரேணிகன் சொல்லாமல் கொள்ளாமல் கம்பராமாயணத்தில் ராமன் காடேகியது போல் சிரேணிகன் காடேகுகிறான். அதை கண்டு தன்னுடைய பிள்ளையை காணாமல் சிரேணிக தேவி வருத்தமுற்று புலம்புகிறாள். அந்த புலம்பலில் நம்முடைய கவிஞனுடைய பேனா எழுத மறுக்கிறது என்று சொல்கிறார். சிரேணிகி தேவியினுடைய துயரம் அப்படி. ஆனால் எழுதுகிறார் எப்படி? அருக்கனின் கதிர்கள் இருநிலை விரட்ட தெருக்கள் எங்கும் திரண்டு வந்தன. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க இந்த இடத்துல போய் படிக்கணுன்றதுக்காக சொல்றேன்.
செல்ல மகனே, சிரேணிக கண்ணா, வெள்ள கட்டியே, வீரத்தின் மன்னா, எங்கு சென்றாய், எப்படி உள்ளாய்? ஒரு தாயினுடைய குமுறலை எப்படி கொண்டு வந்திருக்கிறார் பாருங்கள். என்ன புண்ணியம் செய்தேன்? ஒரு தாய் சிறந்த புதல்வனை பெறுவதற்கு என்னென்ன புண்ணியம் பண்ணணும், ஒரு தாய் அந்த புதல்வனை இழக்க என்னென்ன பாவம் செய்யணும், ரெண்டுத்தையும் ஒரே இடத்துல சொல்லியிருக்காரு. படிக்கிற கொஞ்சம் கவனமா கேளுங்க. என்ன புண்ணியம் செய்தேன் முற்பிறவி தன்னில் எதிகள் தமக்கு உணவளித்தேனோ. எதிகள் யாருங்க? துறவிகள். அவங்களுக்கு விருந்தளித்தா எவ்வளவு சிறப்பான பையன் வந்து பிறப்பான்றதுக்கு உதாரணம் சொல்றார். ஆலய பணிகளில் உதவிட்டேனோ, குரத்தியரோடு கூட இருந்தேனோ, அனைத்துயர்பால் அன்பு கொண்டேனோ. இப்படி ஒரு மகன் என் அடிவயிற்றில் பிறப்பதற்கு தரணியே ஏத்தும் தலைமகனாய் இருக்க அவன் பிரிந்து சென்றதற்கு நான் என்ன பாவம் செய்தேனோ என்று சொல்கிறார். அந்த இடத்துல என்னென்ன பாவம் செய்தா எப்படி அந்த பிள்ளையை பிரிய வேண்டி வரும்ன்றதுக்கு சொல்றார் பாருங்க. முனி நிந்தனையில் ஆட்பட்டேனோ, விரதம் நோற்காது விருந்துண்டேனோ, இரவினில் உண்டு இன்புற்றேனோ, தாய் சேய் பிரிக்கும் தவறிழைத்தேனோ, ஐயோ எந்த பாவத்தில் இந்த கொடுமை, ஏன் என் தலைவன் கொண்டான் அவன் பால் கடுமை என்று தாயினுடைய இன்பத்தையும் பிரிவையும் ஒரு சேர அழகாக குழைத்து தந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த கவிஞனுடைய கை விரல் அதை படைப்பதற்கு இந்த ராஜேந்திரன் ஐயா என்ன புண்ணியம் செய்தாரோ தெரியவில்லை. ஆக இந்த மாதிரி ஒரு புதல்வனுக்கு தந்தை வாய்த்ததும் தந்தைக்கு புதல்வன் வாய்த்தையும் குந்தகுந்த ஆச்சாரியார் ரெண்டு குறள்ல சொல்றார். அந்த ரெண்டு குறளும் இவங்க ரெண்டு பேருக்கும் பொருந்தும். என்ன குறள்? மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். இந்த தங்க சாராவை பெறுவதற்கு அவருடைய பெற்றோர்கள் எந்த மலையில் தவம் செய்தனரோ? ஏன் என்று சொன்னால் ஒரு சிரேணிகன் சரிதத்தை 33 பக்கங்களே கொண்ட ஒரு புத்தகத்தை எடுத்து தன்னுடைய கற்பனை ரசத்தையும் வருணனையும் கொட்டி கொட்டி ஒரு கவின்மிகு நூலாக நம் கைகளில் தவழவிட்டிருக்கிறார் என்று சொன்னால் தமிழை சரியாக படிக்காத மாணவர் அல்ல, தமிழை சரியாக படித்த மாணவராகத்தான் நம் கண் முன்னால் காண்கிறார். இந்த தங்க சாரா ஒரு படைப்பாளன் மட்டுமல்ல, ஒரு தமிழாய்ந்த மாணவன். ஏன் என்று சொன்னால் இந்த கவிதையில் அவருக்கு இருக்கக்கூடிய திறமை எப்படிப்பட்ட ஆழங்கால் பட்ட சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார் என்று படிக்கும் பொழுது தமிழாய்ந்த புலவர்கள் கூட சற்று தயக்கமுறும் அளவிற்கு தமிழ் சொற்களை கையாண்டிருக்கிறார் நமது கவிஞர் தங்க சாரா. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்ற குறளுக்கும் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று சொல்லக்கூடிய திருக்குறளுக்கும் ஏற்ற தந்தையும் தனையனுமாக ராஜேந்திரன் ஐயா அவர்களும் தங்கசாரா அவர்களும் விளங்கி இருக்கிறார்கள். அவர்களை நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்த வேண்டும் என்று இந்த நூலின் மூலமாக சமணத்தினுடைய ஆழங்கால் பட்ட அறக்கருத்துக்கள் அத்தனையும் இந்த நூலில் வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்க சமண ஆகம கருத்துக்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய எளிய தமிழ்ல படிக்கணும்னா அதற்கான திறவுகோலாக இந்த நூல் விளங்கி கொண்டிருக்கிறது. இவர் சொல்றார் ஒரு இடத்துல, இந்த நூலை படிக்கிறதுனால என்ன சார் பயன், இந்த நூலை படித்ததுனால் எனக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதா மனித பிறவி மாண்பு மிக்கது. கட்டளை போடுறார், மனிதா மனித பிறவி மாண்பு மிக்கது. இத ஒரு பழமொழியில சொல்லுவாங்க, வந்த வேலையை விட்டுட்டு பந்தகால பிடிச்சிட்டு ஏன்டா நிக்கிற? இந்த மனித பிறவி கிடைத்ததனுடைய பலனை இது போன்ற நூல்களை படித்து உன்னுடைய ஆண்மனை கடைத்தேற்றம் செய்யாமல் இன்றைய லௌகிக இன்பத்தில் மாட்டிக்கொண்டு அமிழ்ந்து வாழ்நாளை வீழ்நாளாக்குகிறாயே என்று கேட்கக்கூடிய அளவில் நம்முடைய கவிஞர் நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். மனிதா மனித பிறவி மாண்பு மிக்கது, மானுட வாழ்வு மகத்துவம் மிக்கது, மகாவீரன் மகா அறத்தை கொல்லத்தக்கது, மனிதகதி மொத்தத்தில் நற்கனி, அதை அறத்துப்பாலோடு மாத்துவது நம் பணி, அறம் அருமருந்து. சொல்றார் பாருங்க, அறம் அருமருந்து நீக்கும் பிறவி பிணி, அருகனின் அறத்தை அகத்தில் அணி, நிச்சயம் கிட்டம் முக்தி மணி. கைத்தட்டலாமே சார், எவ்வளவு அழகா அவர் எழுதின அந்த கவி சுவையில எல்லாரும் மறந்துடுறோம். இந்த கவிதையில சில இடங்கள் முத்தாய்ப்பாக இருக்கிறது. இந்த சேலினி தேவியினுடைய அழகை மட்டும் சொல்லி நிறைவு செய்திடுறேன். ஒரு காப்பிய தலைவி எவ்வளவு அழகா இருக்கணும், சிரேணிகனுக்கு இணையாக எப்படி சொல்றார் பாருங்க. அறக்குடும்பம் எனும் ஆலமரத்தில் ஓர் அற்புத விழுது, அகத்தால் அனுதினம் ஏத்துவாள் அருகனின் அடித்தால் தொழுது. ஒரு பெண் எப்படி இருக்கணும்ன்றது இலக்கணம் சொல்றாருங்க. அழகில் அங்க உருவில் அணுவளவும் ஆங்கில்லை பழுது, அவள் கரமேற அடம் பிடிக்கும் அன்றலர்ந்த மலர்கள், அவள் தீர்க்கும் அனைத்து சொல்லும் அமிழ்தினும் அமிழ்து, அவள் உதிர்க்கும் தமிழ்ச்சொல் அத்தனையும் அமிழ்தினும் அமிழ்து, அன்னமது அதிசயத்துடன் நோக்கும் அவள் நடை பயிலும் பொழுது. அவன் நடைய பார்த்துட்டு அண்ணா அச்சம் படுவாங்க, இவளை போல நம்மால நடக்க முடியலையேன்னு. பேரழகு பெட்டகமாய் மிளிரும் பெண்ணவள், சேடக வேந்தனை பொறுத்த மட்டில் அவனின் கண்ணவள், வாய் திறந்து பேசும் நாமகள். எங்கையா கண்டுபிடிச்ச இத்தனை எதுகை மோனைய? பேரின்ப கோட்டைக்கு நேர்வழி காட்டும் அணுகு சாலை. பாத்தீங்களா, கவிஞர் எவ்வளவு அப்டேட்டா இருக்கார் பாருங்க. அணுகு சாலைக்கு ஆங்கில வார்த்தை சர்வீஸ் ரோடு. அந்த சர்வீஸ் ரோடுன்ற வார்த்தைக்கு தமிழ் சொல்ல இங்க கொண்டாந்து நிறுத்தி இருக்காரு. எனக்கு இதான் ஆச்சரியமா இருந்தது. பேரின்ப கோட்டைக்கு நேர்வழி காணும் அணுகு சாலை, நாளும் நாளும் நயம்பட துளிர்க்கும் அழகு சோலை, தேன் வழியும் மகரந்த அதரம், வானுள்ளோர் மனுமதுவும் அதிரும், மெல்லிடையால் மெதுவாய் உரசம் உதிரும், புலவரின் கைகளுக்கு மயக்கத்தில் உதறும், எங்கு தொட்டாலும் இனிக்கும் கணுவில்லாத கரும்பு. இதாங்க கவிஞருடைய சிறப்பு. கணுவில்லாத கரும்பு யாராவது பார்த்திருக்கீங்களா? கணுவில்லாத கரும்பு இல்ல. ஆனா சேலினி தேவி இவர் கண்ணுக்கு கணுவில்லாத கரும்பாக கிடைத்திருக்கிறாள். ஆம், இளம் வண்டுகள் இழுக்கும் மனுசை அரும்பு, பெருஞ்சுவையில் இனிக்கும் பேரிச்சை. இந்த ரெண்டு வார்த்தை பாருங்களா. பேரிச்சம் பழம் தெரியும் இல்லைங்களா? அது அந்த பழத்துக்கு பேரு பேரிச்சை. ஆனா அந்த பேரிச்சை இந்த இடத்துல மாத்தி போடுறாரு பாருங்க. பெருஞ்சுவையில் இனிக்கும் பேரிச்சை, பெருங்கிழவனும் சேலினி தேவியை கண்டால் கொள்வான் பேரிச்சை. பேரிச்சை. அழகின் இலக்கணத்தில் அமைந்த காரிகை, அவளின் வனப்பில் சொக்கி வரைய மறுக்கும் கவிஞனின் தூரிகை. அவளை வரைஞ்சினே இருந்தானா ஒரு ஓவியன். அவளை அழகை பார்த்துட்டு அவன் தூரிகை நின்று போச்சான். காரணம் அவளுடைய அழகு, சேலினி தேவியினுடைய அழகு. அந்த சேலினி தேவியினுடைய அழகைத்தான் நமது மதிப்புமிகு நீதி அரசர் சொன்னார். ஒரு பெண் எப்படி அறம்போதிக்கும் துணையாக கணவனுக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையே அவனுக்கு புண்ணிய பிறவியாக அமைந்துவிடும் என்று. அப்படி சேலினி தேவி சமணத்தை விட்டு புத்தத்திற்கு சென்ற சேனிகனை அழைத்து வந்து சமணத்தில் இருத்தி அவன் செய்த பாவத்திற்கு ஏழாம் நரகம் கிட்டினாலும் அவன் புண்ணியத்தை செய்ய வைத்து முதல் நரகத்திற்கு அழைத்து வருங்காலத்தில் தீர்த்தங்கரராக அவனை பிறக்கச் செய்யக்கூடிய புண்ணியத்தை செய்த சிரேணிகி தேவியை நாம் வணங்கி இந்த காப்பியத்தை படிப்போம், சிரேணிகன் சரிதத்தை படித்து பயன் பெறுவோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த அருமையான கவிதை எழுதிய கவிஞர் மகனுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்கிறேன்.
யதிகளுக்கு உணவளித்தேனோ, அனைத்துயர்பால் அன்பு கொண்டேனோ என்று பிள்ளை பெறுவதற்காகவும், இரவில் உண்டு இன்பிற்றேனோ, தாய் சேயை பிரித்தேனோ என்று பாபத்திற்குமான வர்ணனையும் மிகச் சிறப்பாக எடுத்துச் சொன்ன ஜீவகன் ஐயா அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்ளுகிறோம்.